Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது நம்ம கார்டன் வீடியோ இல்லைங்க. இது வந்து வீடு கொடுத்தனம் ஃபங்க்ஷனுக்கு போனதோட வீடியோ. நானும் அப்பாவும் இருக்கிறோம் இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்திருக்காங்க. தங்கச்சி, தம்பி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு தம்பி மட்டும் வரலை, லேட் ஆகிடுச்சு, அவன் மட்டும் மிஸ்ஸிங் இந்த வீடியோவில். இது வந்து தம்பி ஒய்ஃபு, ரெண்டு பசங்க கூடவே இருக்கிறாங்க. பக்கத்துலேயே பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் நம்ம பெரிய தங்கச்சி. அப்புறம் வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்கலாம், வீடு க பார்க்கலாம்ன்ட்டு வீடு வந்து வெளியில் பார்க்குறதுக்கு டெக்கரேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். டிசைனிங் அது உள்ளேயும் வந்து சிம்பிளாக கொடுத்தாலும் டிசைனிங் வந்து அழகாக இருந்தது, நல்லாவே இருந்தது, நல்லா கொடுத்துருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் கமெண்ட் பண்ணுங்கள். வீடெல்லாம் ரெண்டு ரூம் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு ரூம்லேயும் அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ வந்து தங்கச்சி வராங்க. தங்கச்சி ஹஸ்பண்ட் இது, இந்த பக்கம் நிற்கிறது தங்கச்சி, நடுவில் தம்பி ஒய்ஃபு. மூணு பேருமே சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு உள்ள வீடு காமிச்சு அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து இன்னொரு ரூம்பு, இதுலேயும் டிசைனிங் வந்து வேறு கொடுத்துருக்குறாங்க. அந்த டிசைனிங் எப்படி இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ரெண்டு ரூம்லேயுமே வந்து டிசைனிங்கும் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள் கமெண்ட்டில். அருமையாக இருக்குது பாருங்கள். லைட் கலர் கொடுத்து அழகாக டிசைனிங் கொடுத்து வீடு கட்டிட்டாங்க. சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து எல்லாமே கொடுக்குறதுக்கு ஆரம்பித்தாச்சு. கொடுக்குற டைமில் வந்து இந்த பக்கமாக வந்துட்டாங்க. அதனால் அவங்கள ஒரே பக்கமாக நின்று கொடுக்க சொல்லி எல்லோரும் வந்து பேசி ஒரே சிரிப்பாயிடுச்சு. அந்த சைடு லைட் போட்டுக்கிறாங்க. அதனால் வீடியோ எடுக்கும்போது அவங்க முகம் வந்து சரியாக தெரியல. அவங்க எல்லாமே கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் அப்பாவும் நிற்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்தாச்சு. அடுத்தது யாருன்னா நாங்கள் தான். பெரிய தங்கச்சியும் நானும் சேர்ந்து கொடுத்தோம் தட்டு. அதையும் பாருங்கள், அருமையாக எல்லாருமே வந்து நாங்கள் எல்லோரும் கொடுத்தாச்சு. ஒரு தம்பி மட்டும் வரல, பெரிய தம்பி. அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கொஞ்சம் தூரமாக இருந்து அவங்க வர்றதுக்கு லேட் ஆகிட்டு நாங்கள் எல்லாருமே ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்தாங்க. ஃபோட்டோவும் கூட இப்போ என்கிட்ட இல்லை. அவங்க தனியாக எடுத்தாங்க. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதனால் வெளியில் வந்து இருந்தோம். அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து படுத்துட்டு காலைல வரலான்னு பார்க்கன்னு சொல்லிவிட்டு, ஆனால் அன்றைக்கெல்லாம் தூங்கலைங்க. எல்லாம் பேசி சிரிச்சிட்டு ஒரே ரகலை, தூங்கலை, தூக்கம் வரல. அப்புறம் கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கி எழுந்தோம். காலையில் வரணுன்ட்டு, அதுவும் வர முடியல. அப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு போய் நைட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பாடு வெஜ் பிரியாணி போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. தங்கச்சி பசங்க நிற்கிறாங்க பாருங்கள். இவன் வந்து சின்ன பையன், இவன் வந்து பெரியவன். பெரிய பையனும் சின்ன பையனும் தான் பரிமாறுறதுக்கு எல்லாரையும் உட்கார வச்சு ஒரே டேபிளில் எல்லாருமே உட்காந்துட்டோம் குடும்பமாக வரிசையாக பாருங்கள்.
நான் தம்பி ஒய்ஃபு, அடுத்தது நான், அடுத்தது என் பொண்ணு, அதுக்கு அடுத்து என் பெரிய தங்கச்சி, அப்புறம் வந்து அவங்க பசங்க, தம்பி பசங்க, அப்புறம் அப்பான்னு வரிசையாக அப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். ஒரே சிரிப்பு சிரித்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இப்படி எல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் அமையிறதுன்னா பெரிய விஷயந்தான். இதுலேயும் ஒரு தம்பி வந்து வரல, அதுதான் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அதான் அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இவங்க வந்து தங்கச்சி வீட்டுக்காரோட தம்பி, கடைசி தம்பி, அவங்களும் இருக்கிறாங்க இதில். அப்புறம் எல்லாமே சாப்பிட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். எங்கள் குடும்பம், எங்கள் தங்கச்சி தம்பி எல்லாருமே எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். இதுதான் நம்ம குடும்பங்க, அவ்வளோதான். ஒரு தம்பி வரல, அவனோட பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களோட வீடியோ வந்து எடுக்க முடியாமல் போச்சு. அவங்க ஃபோட்டோ மட்டும்தான் எடுத்தாங்க வந்து, அதுவும் வந்து இப்போ என்கிட்ட இல்லை. அடுத்தது மறுநாள் காலையில் வந்து ஓமம் வளர்த்தது. ஓமம் வளர்க்கும் போது நாங்கள் வரலைங்க, லேட் ஆகிடுச்சி. ஓமம் வளர்த்தது எல்லாத்தையும் வந்து நான் சாமி கும்பிட்டது, அது மட்டும் ரூமு மட்டும் அப்படியே எடுத்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராக எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. சரிங்க, வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தங்கச்சி தம்பி எல்லோரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய்.